ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் இருபதாம் தேதி எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இரவு.
வெறும் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
முன்னதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தள்ளி வைத்து நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் சதித்திட்டத்தை பாஜக வெளிப்படையாக அறிவித்துள்ளது என்று முதலமைச்சர் MK.STALIN பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலையை தான் முதலமைச்சர் தொடர்ந்து செய்கிறார் என்று விமர்சித்திருந்தார். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுக எம்பி கனிமொழி தனது எக்ஸ் பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறும்போது, தமிழக மக்கள் உங்கள் துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். தங்கள் சொந்த மாநில நலன்களை கைவிட்டு தனிப்பட்ட அரசியல் பிழைப்புக்காக டெல்லி எஜமானர்களுக்கு பணிந்து நடப்பவருக்கு எங்களுக்கு போதிக்க எந்த உரிமையும் இல்லை. தமிழ்நாட்டின் எதிர்காலத்துடன் விளையாடுபவர்களை, நமது விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளின் எதிர்காலத்துடன் விளையாடுபவர்களை நீங்கள் பாதுகாக்கிறீர்கள். அச்சுறுத்தல் எங்கள் வீட்டு வாசலில் உள்ளது. உங்கள் டெல்லி எஜமானர்களிடம் அவர்களின் பொய்களை தமிழ்நாட்டில் வேலை செய்யாது என்று சொல்லுங்கள். எழுதப்பட்ட தெளிவாக வரையறுக்கப்பட்ட அரசியலமைப்பு தீர்வை தவிர வேறு எதையும் நாங்கள் கோருவதில்லை. நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். அரசியலமைப்பு உத்தரவாதங்கள் கிடைக்கும் வரை நாங்கள் குரல் எழுப்புவோம். நீங்கள் விற்றுவிட்டீர்கள், நாங்கள் மாட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.